அம்மா இருந்தா எங்களை இப்படி விட்டுருப்பாங்களா? எங்களை யாருமே கண்டுக்கல என புலம்புகிறார்களாம் நட்சத்திர பேச்சாளர்கள். தேர்தல் திருவிழா என்றாலே அதை அலங்கரிப்பவர்கள் நட்சத்திர பேச்சாளர்கள்தான். இதில் சினிமா நடிகர் நடிகைகளும் அடக்கம். அதிலும் அதிமுகவில் இது அதிகமாகவே இருக்கும். கிராம பகுதிகளில் இந்த பேச்சாளர்களுக்காகவே கூடும் கூட்டம் ஏராளம். விழும் வாக்குகளோ கணிசம். தேர்தல் களை கட்டுகிறது என்றாலே இவர்கள் எல்லோரும் மைக்கை பிடித்து கொண்டு வந்து விடுவார்கள் என்றுதான் அர்த்தம். தேர்தல் சமயத்தில் இவர்களை ஜெயலலிதா சரியாக பயன்படுத்துவார். அமைச்சர்கள், கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் என பிரித்து அவர்களுக்கான சுற்றுப்பயண விவரங்களை தயார் செய்து தேர்தல் ஆணையத்திடம் அத்தாட்சி கடிதத்தை பெறுவது ஒவ்வொரு தேர்தலிலும் நடக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் மாநிலம் முழுவதும் இவர்கள் என் கட்சி சார்பில் பிரச்சாரம் செய்வார்கள் என்று ஒப்புதலை பெறுவதுதான். இந்த அத்தாட்சி கடிதத்தை அனைத்து கட்சியினருக்கும், அது சுயேட்சையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பெற வேண்டும். அப்படித்தான் ஜெயலலிதாவும் இவர்களை பயன்படுத்தினார். முக்கியமாக இவர்களிடம் எந்த பாரபட்சத்தையும் அவர் காட்டியதில்லை. நடிகர்கள் ராமராஜன், சிங்கமுத்து, நாஞ்சில் அன்பழகன், குண்டு கல்யாணம், நடிகைகள் வித்யா, நமிதா, ஆர்த்தி என அந்த நட்சத்திர பேச்சாளர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. ஆனால் இந்த முறை இவர்களுக்கு எல்லாம் வாய்ப்புகளே வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தேர்தல் சமயத்தில் பிரச்சாரம் செய்வதால் மக்களிடையே பிரபலமாவதுடன் இதன் மூலம் குறிப்பிட்ட வருமானமும் கிடைக்கும். ஆனால் இந்த முறை அதெல்லாம் மிஸ்ஸிங். அதிமுக தரப்பில் வெறும் 2 பேருக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவர் இயக்குனர் ஆர். சுந்தரராஜன், மற்றொருவர் நிர்மலா பெரியசாமி. இதில் ஆர். சுந்தரராஜன் என்ன பேசப் போகிறார், எப்படி பேசப் போகிறார், எதற்காக இவரை தேர்வு செய்துள்ளார்கள் என்று நமக்கு உறுதியாக தெரியவில்லை. இருந்தாலும் வழக்கமாக பிரச்சாரம் செய்யும் ஸ்டார்கள் அனைவருமே மன வருத்தம் மற்றும் கொதிப்பில் இருக்கிறார்களாம். அம்மா வழியில் கட்சி நடத்துவதாக சொல்லும் இவங்க எங்களை ஏன் மறந்துட்டாங்க, அம்மா இருந்திருந்தா எங்களை இப்படி கைவிட்டிருப்பாங்களா என்ற ஏக்கத்துடன் புலம்புகிறார்களாம். ஒருவேளை நட்சத்திர பட்டாளங்களை பிரச்சாரத்தில் இறக்காவிட்டால் அதன் மூலம் ஏதாவது ஓட்டுகள் பிரிந்து விடுமோ என்றும் தொண்டர்கள் முணுமுணுக்கிறார்களாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.